பர்த்டே செலப்ரேஷனுக்கு பூ கட்ட ஆரம்பித்து பலூனை நாங்களே ஊதி நாங்களே டெக்கரேட் பண்ணலான்ட்டு ஒரு ரெடி பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பலூனை வந்து ஆர்ச் ரெடி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறமா நாங்கள் சின்ன சின்னதாகவே ஆர்ச்சு பெருசாக பண்ண தெரியல. அதனால் சரி சொல்லிவிட்டு நாங்கள் சின்ன சின்னதாக நாங்கள் பேனர் போட்டதுலேயே அப்படியே போட்டு வச்சோம். அப்புறம் கெஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் வந்தாங்க, அவங்க தங்கச்சி எல்லாருமே. அதிலே நாங்களே அந்த கவின் சாயின்ற ஒரு ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்தது, அந்த கலர் கிளிட்டர் இருக்கிறது, அதை நாங்களே வந்து சாரீ ஒன்று வச்சு அதில் பின் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு நடுவில் எங்கள் ரோஸ் வேறு வந்து அந்த கவின்ற பேர்லேருந்து ஏவை எடுத்துகிட்டு ஓட பார்த்துச்சு. அதனால் சும்மா கயிறு கட்டி வம்பு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது சும்மா ஓடிட்டு அங்கேயும் இங்கேயும் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்துட்டாங்க. வந்து அப்படியே சும்மா ஒரு ஒரு கிளான்ஸ் அப்படியே சும்மா ஒரு வீடியோ மாதிரி அப்படியே எல்லாரையும் காமிச்சிட்டு இன்னும் ஆனால் கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. இது வரையும் க சும்மா ஒரு ஒரு ரவுண்டு மட்டும் காமிச்சு க வந்துட்டு இன்னும் கவின் வந்து கீழே இறங்கி வரல, மேலே தான் இருக்கான் பாப்பா. அவன் வந்ததுக்கப்புறம் அவங்க.